கர்த்தர் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த வேளையிலே விசுவாச வீரர்களை குறித்து வேதத்திலே நாம் பார்க்கிறோம். விசுவாச வீரர்கள் என்று அவர்கள் ஆண்டவர் அவர்களை குறித்து வேதத்தில் எழுந்ததற்கு எழுதப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் அவர்கள் பெற்றதான நற்சாட்சி தான். நாம் விசுவாசிகள் என்கிறது பேர் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு நற்சாட்சியை எதிர்பார்க்கிறார். இந்த பூமியிலே நாம் உயிரோடு இருக்கும்போது நாம் மரிப்பதற்கு முன்பதாக எதை விட்டு போகிறோம் என்பது மிகவும் முக்கியம். ஆங்கிலத்தில் சொல்ல போனால் our legacy, the legacy that we are going to leave for the generation, for the rest of the people. இந்த உலக ஜனங்களுக்கு, நம்முடைய சந்ததிக்கு நாம் விட்டு போகிறதான நற்சாட்சி முக்கியம். ஏனென்றால் அதுதான் பரலோகத்திலேயும் ஒரு பெரிய ஒரு இம்பாக்டை உண்டு பண்ணும். ஏனென்றால் நாம் இந்த எபிரேயர் பதினோராம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது அநேக விசுவாச வீரர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர்கள் மரிப்பதற்கு முன்பதாக நற்சாட்சியை பெற்றார்கள். அவர்கள் நற்சாட்சியானது நித்தியத்திலே ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணினதினால் இன்று வரையும் அவர்களை குறித்து நாம் பேசுகிறோம். நம்முடைய விசுவாசம் இந்த உலகத்திலே ஜனங்கள் போற்றுகிறார்கள் என்பது இரண்டாவது. முதலாவது நித்தியம், பரலோகம் அதை போற்ற வேண்டும். பரலோகம் போற்றப்படத்தக்கதான விசுவாச வாழ்க்கைதான் இந்த பூமியிலே நமக்கு நல்ல சாட்சியை பேரெடுத்து கொடுக்கும். That will earn a good credential. அதற்கு என்ன தேவை என்று நாம் பார்ப்போமானால் விசுவாசம். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மாத்திரம் வாசிக்கிறேன். விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். முன்னோர்கள் எதனால நற்சாட்சி பெற்றார்கள் என்றால் விசுவாசத்தினால. அவர்களுடைய வாழ்க்கை அடிப்படை தேவன் மேலும் தேவனுடையதான வார்த்தையின் மேலும் இருந்ததான அந்த விசுவாசம்தான் இந்த பூமியிலே அவர்கள் தேவனுக்கு நல்ல பிள்ளைகள் சாட்சியை சம்பாதித்து கொடுத்தது. நாம் இந்த பூமியில இருக்கும்போது நம்முடைய பெயர் மிகவும் முக்கியம், நம்முடைய சாட்சி மிகவும் முக்கியம். அந்த தமிழ்ல நற்சாட்சி என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இந்த பூமியிலே நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்னவென்றால், நாம் எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யவான்கள், எவ்வளவு பெரிய பணக்காரர்கள், எவ்வளவு செல்வாக்குடையவர்கள், எவ்வளவு பிரபலமானவர்கள் என்பதை பரலோகம் காண்பதில்லை. பரலோகம் எந்த விதத்திலும் அதை குறித்து அங்கீகரிப்பதும் இல்லை, ரெக்கார்ட் பண்ண போவதும் இல்லை. அவர் பரலோகம் நம்மிடத்திலே பார்க்கக்கூடிய ஒன்றே ஒன்று, எத்தனை நாள் வாழ்ந்தோம் என்பது என்பதல்ல, எவ்வளவு வருஷங்கள் இந்த பூமியில இருந்தோம் என்பதல்ல, எவ்வளவு வயதுடையவர்கள் என்பதல்ல, எவ்வளவு பெரிய அதெல்லாம் அல்ல, நம்முடைய சாட்சி தான். சாட்சி மிகவும் முக்கியம். அந்த சாட்சி நாம் சம்பாதிப்பதற்கு கிறிஸ்து மேல் இருக்கிறதான, தேவன் மேல் இருக்கிறதான விசுவாசம் மிகவும் முக்கியம் என்பதை நாம் கற்றுக்கொள்ளுவோம். அந்த சாட்சி தான் இன்ற வரையும் அவர்களை குறித்து பேச வைக்கிறது. அவர்கள் வாழ்க்கை, அவருடைய ஆராதனை, அவருடைய ஊழியம், அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்த காரியத்திலே விசுவாசத்தை வெளிப்படுத்தினதினாலே தான் நற்சாட்சி பெற்றார்கள். அந்த நற்சாட்சியானது அவர்களை இன்று வரைக்கும் போற்றப்படத்தக்கதாக இருக்கிறது. அதில் கர்த்தர் அதை தான் மேன்மையானதாக பார்த்தார். பரலோகம் நம்முடைய வாழ்க்கையில எதை மேன்மையாக பார்க்க விரும்புகிறதோ அதை நாம் செய்வோம், அப்படி வாழ்வோம். அப்படி வாழ்க்கைக்கு விசுவாசம் மிகவும் முக்கியம். அதை சம்பாதிக்க, அந்த விசுவாசத்தை ஏர்ன் பண்ணுவதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.